நண்பர்களே, இப்போ நம்ம மதுரை பனங்காடி வாகைக்குளத்தில் புதிதாக கட்டி முடிக்கப்பட்டு விற்பனைக்கு தயாரிக்கக்கூடிய வீடை தான் இப்போ பார்க்குறோம். இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா 760 சதுரடி, ஒரு 2.5 சென்ட் இடங்க. அது வந்து இந்த வீடு வந்து பாருங்களேன், இப்படி வந்து இருக்குது. தார் ரோடெல்லாம் சூப்பராக இருக்குது. இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 42 லட்ச ரூபா கோட் பண்ணுறாங்க. நெகோசியபிள், குறைச்சி பேசிக்கலாங்க. இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா வடக்கு பார்த்த வாசலுங்க, இப்படி வருதுங்க. பாருங்கள் பாருங்கள், கிச்சன் இதெல்லாம் பாருங்களேன், டைல்ஸு. அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா பார்டரில் வந்து இந்த கிரானைட் கோட்டிங் அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. ரொம்ப நேர்த்தியாக இருக்குது, தெரியுதுங்களா? ஒரு 250 சதுரடி வரக்கூடிய ஒரு பெரிய ஹாலுங்க. டிவி ஷோகேஷு இந்த மாதிரி இருக்குது. இந்த மாதிரி வந்துடுதுங்க. நல்ல ஸ்பேசியஸ் ஹால், தெரியுதுங்களா? இந்த மாதிரி வந்துடுது. உள்ளே போகிற வழியில் இங்கிட்ட ஒரு பெட்ரூமுக்கு போகிற வழியிலே ஒரு இந்தியன் டாய்லெட் வந்துடுது. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் வந்துடுது. இங்கே வந்து ஒரு பெட்ரூம் வந்துடுது. ஒரு 80 சதுரடி உள்ள பெட்ரூமு. பூராமே கபோர்டு ஒர்க் நல்லா நேர்த்தியாக பண்ணியிருக்கிறாங்க. நேராக போனோம்னா கிச்சன் போயிடுறோம். Kitchen modular kitchen, kitchen top எல்லாமே கிரானைட்டில் சூப்பராக போட்டிருக்காங்க. இந்த மாதிரி வருதுங்க. இன்னொரு பெட்ரூமு. இந்த பெட்ரூம் நல்ல ஸ்பேசியஸான பெட்ரூமாக இருக்குது. ஒரு லாண்ட்ரி ரூம், அதாங்க வாஷிங் மிஷின் ரூமு. இந்த மாதிரி வந்துடுதுங்க. இது வாஷிங் மிஷின் ரூமு, பக்கத்துலேயே வெஸ்டர்ன் டாய்லெட்டு, ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். இந்த மாதிரி வந்துடுதுங்க. இது நல்லா ஒரு 130 சதுரடி குறையாத ஒரு பெட்ரூமு. ஆமாம், 160 வரும், 160 சதுரடி வரும். பெரிய பெட்ரூமு. இந்த மாதிரி இருக்குங்க. இந்த வீடை பற்றின மேலும் தகவல்களுக்கு வீடியோவில் தெரிகிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி நேரில் வந்து பாருங்கள். இந்த வீட்டை கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். அப்புறம் நம்மளோட யூடியூப் சேனல் pandiselvikarthikeyan சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.